வணக்கம் சொந்தங்களே, இன்று ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். அண்மை காலமாக கிளீன் ஸ்ரீலங்கா, அதாவது வந்து இலங்கையிலேயே கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்றது வந்து நீண்ட காலமாகவே இந்த சட்டம் இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்தவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. இவ்வளவு காலமும் ஆட்சியாளர்கள் அதனை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இதை நடைமுறைப்படுத்தப்பட்ட பின்பு ஒரு பாரிய ஒரு இடைஞ்சலாக இருக்கின்ற சில பேருக்கு கஷ்டமாகவும் இருக்கின்றது. அப்படித்தான் இருக்கும் ஸ்டார்டில். அப்போ இந்த சட்டங்கள் வந்து நிறையவே இருக்கின்றன. அதை கட்டம் கட்டமாக இந்த அரசாங்கம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றதை, நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் ஒரு கட்டம்தான் அண்மை காலங்களாக வாகனங்களில் பொருத்தப்பட்ட மேலதிக உபகரணங்கள், அழகு சாதன பொருட்கள் என்பவற்றை முற்றுமுழுதாக அகற்றுவ வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்து தென்பகுதியிலே கடுமையான ஆக செயற்பட்டு வருகின்றன. வாகனங்கள் மறித்து சோதனையிடப்பட்டு அதன் உதிரிப்பாகங்கள், மேலதிகமாக இருக்கிற உதிரிப்பாகங்களை கலட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் ஒன்றுதான் அந்த ஸ்டிக்கர் வகை, அது வந்து அழகுக்காக வடிவுக்காக ஒட்டப்படுகிற ஸ்டிக்கர் வகைகள், மற்றது அதனை ஒரு கவர்ச்சியாக பார்க்கிற வகையிலே மிகவும் ஒரு அழகாகத்தான் இருக்கும் அதை பார்க்க. மேலே ஒட்டப்பட்டு சில பேர் வந்து ஒரு பொறுமதியை, வாகனத்தின் பொறுமதியை விட மேலதிகமான சில பெறுமதியான ஸ்டிக்கரை வாட்டிச்சிருப்பார்கள். அதெல்லாம் இப்போ கலட்ட சொல்லி ஒரு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே சில பேர் வாகனங்களை கடும் ஒரு தங்களோட என்ன சொல்கிறது, ஒரு கடும் ஒரு அழகுன்ற கப்பலை பாசமாக இதை நான் இப்படி வச்சிருக்கணும் இப்படி வச்சிருக்கணும்னு சொல்லி ஆசைக்காக தங்கள் விருப்பத்துக்காக சோடிச்சிருப்பார்கள். அதெல்லாம் காட்டப்பட்டு வருகின்றன. உண்மையிலே அதனை வாழ்வாதாரமாக கொண்டு, அது வந்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டுவது வாழ்வாதாரமாக கொண்டு 15 வருடங்களுக்கு மேலே 35-40 வருடங்கள் செய்திருக்கிறார்கள். இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் 15 வருடங்களாக அந்த ஸ்டிக்கர் ஒட்டி அந்த ஸ்டிக்கரை அழகுபடுத்தி வாகனங்கள் ஒரு தொழிலாளர் தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். அவர் என்ன சொல்கின்றார் உண்மையிலே இது அவர் எப்படி கூறுகிறார் என்று பாருங்கள். உண்மையிலே அதாவது வந்து அவர் படித்து செய்த தொழில் வேறு, செய்து கொண்டிருக்கிற தொழில் வேறு. மீண்டும் அவர் தனது படித்த தனது பழைய தொழிலுக்கே மாறுவதாக எண்ணியுள்ளார். உண்மையிலே அவர் கணவருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இந்த வகையிலே அவர் மீண்டும் தனது பழைய தொழிலுக்கு போவதாக, இதனை விட்டு தான் ஆரம்பத்தில் என்ன செய்தாரோ அதை செய்வதாக அதற்காக உத்தேசித்திருக்கின்றார். ஏனென்றால் இப்படியான கட்டம் வரைக்கும் தங்களது தொழில் முதலீடுகள் எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது வந்து தன்னால் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள், தன்னோட இந்த வேலையாளர்கள் எல்லாம் ஒரு 4-5 பேர் உண்மையிலே அவை இந்த வாழ்வாதாரங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தான் இந்த வேலையை விட்டு பழைய வேலைக்கு செல்வதாகவும் கூறியிருக்கின்றார். அவர் இந்த ஆதங்கத்தை பாருங்கள். ஏதாவது நாடு கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லப்படுகின்றது உண்மையில் அது வரவேற்கத்தக்க விஷயம் தான் சொல்லுகிறார். அவர் சொல்வதை நீங்கள் முழுமையாக கேளுங்கள். உண்மையிலே எப்படியான தொழிலாளர்களும் இருக்கின்றார்கள் என்றவரை என்றது உண்மையிலே ஒரு என்ன சொல்கிறது, வெளிப்படையாக கதைக்கின்றார், உண்மையை கதைக்கின்றார். நீங்களே கேட்டு பாருங்கள், அவர் எப்படி கதைக்கிறார், என்னென்ன விஷயங்கள் சொல்லுகின்றார் என்று நீங்களே கேட்டு பாருங்கள். தற்பொழுது இந்த ஒரு அறிவித்தல் வெளியாக இருக்கின்றது. இந்த ஸ்டிக்கர் தொடர்பான வாகனங்கள் ஆடம்பரமாக ஒட்டப்படும் ஸ்டிக்கர்கள், ஆடம்பர சோதனைகள் வந்து ரத்து செய்ய சொல்லி, அது அந்த வகையில் வந்து நீங்கள் நீண்ட காலமாக இந்த ஸ்டிக்கர் வேலை தொழிலை வாழ்வாதாரமாக கொண்டிருக்கிறீங்க. இதில் நீங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனை, இது எவ்வாறான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது சொல்லுங்க.
என்னுடைய பேர் அப்துல் ஜலீல். நான் யாழ்ப்பாணத்தில் இப்போ 15 வருஷமாக இந்த தொழிலை யாழ்ப்பாணத்தில் செஞ்சு கொண்டிருக்கிறேன். ஆல்மோஸ்ட் 24-25 இயர்ஸாக நான் இந்த தொழில் தான் செய்கிறேன். நீ தெரிஞ்ச தொழில் தான் செய்யலாம். அதோட என்னென்னு சொன்னால், ஜஃப்னாவில் ஸ்டிக்கர் சம்மந்தமாக இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வர இல்லை. ஆனால் உண்மையிலே இப்போ கிட்டடியில் இப்போ 2-3 வாகனங்கள் பஸ்ஸில் அது ஆக்சிடென்ட் நடந்தபடியாக அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த விண்ட்ஸ்க்ரீனுக்கு ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, மறைக்கக்கூடாது, அந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அது உண்மையிலே நல்ல விஷயந்தான். சமூகத்துக்காக நாட்டுக்காக நல்லது நடக்குமெண்டா அது நல்ல விஷயந்தான். அதுக்கு நாங்களும் அதுக்கு எக்ரியாக இருக்கிறோம். ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னு சொன்னால், வாழ்வாதாரம் தொழில்ன்ற ரீதியில் இது எங்களுக்கு உண்மையிலே ஒரு கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா பிள்ளைகளை ஸ்கூலுக்கு சேர்த்துருக்கிறோம், டியூஷன் கட்டுறது, அது மற்ற மற்ற கரண்ட் பில் கட்டுறது, அது என்ன நம்பி இதுக்கிட்ட 5 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ 5 பேர் அவங்களோட ஃபேமிலி விஷயங்கள். அப்போ கொரோனா காலத்தில் கூட நாங்கள் கடை மூடி இருந்தாலும் அந்த 5 பேருக்கான சம்பளத்தை நாங்கள் கொடுத்தனாங்க. ஆனால் இப்போ ஒரு 2-3 நாளாக உண்மையிலே கடையில் பிஸ்னஸ் ஒரு 100% இருந்ததுன்னா 10% வந்துட்டு. அதனால் எங்களோட வாழ்வாதாரத்தில் பிரச்சனை இருக்குதான். உண்மையை சொல்ல போனால், நான் வந்து ஆரம்பத்தில் வாலண்டியர்ஸாக டீச் பண்ணினேன். அதுக்கு பிறகு சரி பிஸ்னஸ் ஓகேன்னு பிஸ்னஸுக்கு வந்தேன். நான் அதை விட்டுட்டு இனி போகிறேன்னு சொன்னால் வேறு தொழில்னு சொன்னால் அடுத்ததாக இனி அங்கால தொழில் தான் பார்க்கணும், டீச் பண்ணுற கிளாஸ் விஷயத்தை தான் பார்க்கணும். ஆனால் இது பழகிட்டு தொடர்ந்து செஞ்சது, இதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்குது தானே. அந்த இப்போ அதில் வந்து இப்போ அது நாங்கள் உண்மையிலேயே அது கிவ் அப் ஆகிட்டுது. அது திரும்பி டச் இல்லாதபடியாக திரும்பி அதை செஞ்ச ஒரு தொழிலாக மேற்கொண்டு வர்றது உண்மையிலேயே ஒரு கஷ்டமான விஷயந்தான். இன்னொரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணி இன்னொரு ஆளை வேலைக்கு எடுக்கிறதுக்கு, 2 பேரை வேலைக்கு எடுக்கிறதுக்கு நேற்று இன்றைய வச்சு ஆட்கள் வந்ததுக்கு நான் இன்றைக்கு ஒரு முடிவு சொல்கிறேன்னு சொன்னேன். என்ன காரணம்னு சொன்னால், இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணி திரும்பி வேலை செய்கிறது வந்து எனக்கு சாத்தியமாக தெரியல. அப்போ அவங்களுக்கும் வேறு வேறு அவங்களுக்கு வேறு அவங்களுக்குரிய வேறு டேலண்டை பார்த்து அவங்களுக்கு வேறு என்ன அவங்களோட தொழிலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொன்னால் அவங்களுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுப்போம்ன்ற இதில் தான் நான் இருக்கேன். அடுத்தது என்னென்னு சொன்னால், இது புது கவர்மெண்ட் வந்திருக்கு ஸ்ரீலங்காவுக்கு. இந்த கவர்மெண்ட் வந்து நாட்டை கட்டி எழுப்பி பொருளாதாரத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க, மக்களும் ஆசைப்படுறோம். எங்களை விட்டாலும் எங்களோட சந்ததி, எங்களோட பிள்ளைகள் நல்ல ஒரு எதிர்காலத்தை அடையணும்னு நாங்கள் விரும்புகிறோம். உண்மையை சொல்ல போனால் காலையிலேயும் ஒருத்தர் என்னோட ஒரு சின்ன ஒரு வாக்குவாதப்பட்டார் இந்த சம்மந்தமாக. எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க, உங்களோட தொழிலுக்கெல்லாம் அப்பு வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு. நான் சொன்ன விஷயம் இதான், ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தேவையில்லாத நிறைய குப்பைகள் ஸ்ரீலங்காவுக்கு வருது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் சைனாவிலேருந்து நிறைய ப்ராடக்ட், தேவையில்லாத நிறைய ப்ராடக்ட், இந்த காஸ்மெட்டிக்லேயும் சரி, சும்மா உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஸ்டிக்கரும் சரி, ஆடம்பர பொருட்கள் நிறைய ஸ்ரீலங்காவுக்குள்ளே வருது. இந்த ஆடம்பர பொருட்களுக்கான காசை நாங்கள் அங்கால கொடுக்கறதால உண்மையிலே டாலர் ஸ்ரீலங்காவிலேருந்து போகிறபடியாக எங்களோட நாட்டுக்கான வளர்ச்சி வந்து உண்மையிலே குறையத்தான் போகுது. இப்போ எனக்கு மட்டுமின்றி நான் இந்த பர்சனலாக இந்த தொழிலுக்கு பாதிப்பு வந்ததுக்காக நான் சொல்ல இல்லை. எதிர்காலம் ஸ்ரீலங்கா நல்ல ஒரு நிலைக்கு வரும்னு சொன்னால் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம், ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். என்னென்னு சொன்னால் சைனாவிலிருந்து தேவையில்லாத ப்ராடக்டை உற்பத்தி செஞ்சு அங்கேயே பிஸ்னஸ் இல்லாமல் ஒரு சீப்பு கூட ஸ்ரீலங்காவுக்கு சைனாவிலேருந்து தான் வருது. உண்மையிலே இதை வந்து நாங்கள் எங்களோட நாட்டை உற்பத்தி செய்யோமா இருந்தால் தன்னிறைவுள்ள ஒரு நல்ல ஒரு நாட்டை நாங்கள் கட்டி எழுப்பலான்றது என்ன கருத்து.